ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இப்போது கடவுள் இருக்கிறான் என்ற முடிவுக்கு வந்த பிறகு உலகத்தை நம்ம பார்க்கிறோம். கடவுள் நம்பிக்கை உள்ள மனிதர்கள் கடவுள் எத்தனை வேண்டாலும் இருக்கலாம் என்ற நிலையில் தான் கடவுளை ரொம்ப விரிவாக விசாலமாக்கி வைத்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். உலகத்துல கடவுளை இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுடைய கணக்கு எடுத்து பார்த்தா 10,000க்கு 1 என்ற விகிதத்தில் தான் இருக்குது. கடவுளை இல்லைங்கிற உங்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா 10,000 பேருக்கு ஒருத்தன் தான் இல்லைங்கிறான். இந்த வீதாச்சார கணக்குப்படி பார்த்தோம்னு சொன்னா அப்ப 10,000 பேருக்கு 9,999 பேரு இருக்குங்கிறாங்க. ஆனா இருக்குன்னு சொல்லக்கூடியவர்கள் அதாவது எல்லாருமே இருக்குங்கிறாங்க. இந்த எண்ணிக்கையோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா மறுப்பாளர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அந்த மறுப்பாளர்கள் ரொம்ப குறைஞ்ச எண்ணிக்கையில இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்தவொடனே திரும்பி அவங்க நம்பிக்கையாளராக மாறி போயிருவாங்க. ஒரு 30 வயசு வரைக்கும் தான் அதெல்லாம் பேசுவாங்க. 35 40 ஆன உடனே அவங்களே சில விஷயங்களை ஆட்பட்ட உடனே இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா, கடவுள் இல்லாம ஒண்ணு நடக்காதுன்னு சொல்லிட்டு மாறி போயிடுறாங்க. அதனால இந்த எண்ணிக்கை ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில இருக்கு, ஒப்பிட்டு சொல்ல முடியாத அளவுல எண்ணிக்கை. அதனால அதை கழிச்சிட்டு பார்த்தோம்னு சொன்னா கடவுள் இருக்கிறான் என்று நம்பக்கூடியவர்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா 80% மக்கள், உலகத்துல 80% மக்கள் கடவுளுக்கு ஒரு லிமிட் வச்சுக்கிறதே இல்லை. முஸ்லிம்களையும் சொல்றேன், முஸ்லீம் பெயர் தாங்கிகளையும் சொல்றேன். அப்ப கடவுள்னு சொன்னா அது நேரம் எவ்வளவு நாள் இருக்கலாம், அதனால என்ன இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா கடவுள்ங்கிறவன் 100% ஒருத்தனா இருக்கணும். கடவுளுக்கு ஏராளமான பண்புகள் இருக்கின்றன. கடவுள்னு சொன்னா ஒரு ஆளா இருந்தா கூட அவனிடத்துல ஏராளமான பண்புகள் இருக்கின்றன. படைக்கிற பண்பு அவன்கிட்ட இருக்குது, காக்கிற பண்பு அவன்கிட்ட இருக்குது, அழிக்கிற பண்பு அவன்கிட்ட இருக்குது, கண்காணிக்கிற பண்பு அவன்கிட்ட இருக்குது, கோவப்படுற பண்பு அவன்கிட்ட இருக்குது, அருள் பொழியக்கூடிய பண்பு அவன்கிட்ட இருக்குது, அடக்கி ஆளுகிற பண்பு அவன்கிட்ட இருக்குது, நியாய தீர்ப்பு நாள்ல விசாரிக்கிற பண்பு அதிகாரம் அவன்கிட்ட இருக்குது, ஜட்ஜ்மெண்ட் வழங்கக்கூடியது அவங்ககிட்ட இருக்குது. இப்படி உலகத்துக்கு மனிதனுக்கு தேவையானவைகளை எல்லாம் பராமரித்தல், மனிதனை பராமரிக்கிற ரப்புங்கிற தன்மை அவங்ககிட்ட இருக்குது. இப்படி எந்த ஒரு தன்மையிலையும் ஒருத்தனா இருக்க முடியும். இந்த தன்மைக்கு ஒருத்தன், அதுக்கு ஒருத்தன், இதுக்கு ஒருத்தன் அப்படின்னு இருக்க முடியாது. எல்லா வகையிலையும் கடவுளை எத்தனை வகையில நீங்க ஆய்வு பண்ணாலும் சரி, கடவுள்ங்கிற நிலையில ஒரே ஒருத்தன் தான் உலகத்துக்கு இருக்க முடியும். இது Islam சொல்லக்கூடிய தெளிவான பிரகடனம். இத எல்லா மனுஷனுடைய மனசாட்சி ஒத்துக்கிறதான் செய்யுது. பல கடவுளை வணங்குறவன் கூட மேடைகள்ல ஒன்றே குலம்ங்கிறான், ஒருவனே தேவன்கிறான். பல கடவுளை அவன் நம்புறான், வாழ்க்கையில பல கடவுளை கும்பிடுறான். அவனே கூட அவனை அறியாம என்ன பண்றான்னு கேட்டா ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இதை வந்து அப்துல் காதர் இப்ராஹிம் சொல்றது இல்ல, ஒரு ராமசாமி சொல்றான். எப்படி சொல்றான்? ஒன்றே குலம், மனித குலம் பூரா ஒரு குலம் தான், ஜாதி இல்லைங்கிறான். ஒருவனே தேவன், தேவன்னா கடவுள், கடவுள் வந்து ஒருத்தன் தான். அப்ப அவனுடைய உள் அடி மனசுல கூட கடவுள்ங்கிறவன் ஒருத்தன் தான் இருக்குன்னு உள்ள இருக்குது. வெளியில அவனுடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது ஏராளமான கடவுள்களை அவன் உருவாக்கி கொள்றான். இந்த கடவுள்கள் நிறைய உருவாக்குறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதை முளைக்கணும். கடவுள் நிறைய உற்பத்தி பண்றான், அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? கடவுளுக்கு வேற மனுஷன் வேறன்னு இவன் விளங்கல. இவன் எப்படி கடவுளை நம்புறான்னு கேட்டா, நம்புன உடனே நம்மள மாதிரியே ஒரு ஸ்டேஜ்ல வச்சுதான் கடவுளை நம்புறான். இப்ப நமக்கு வந்து எத்தனை வேலையை செய்ய முடியும்? நம்மளுக்கு குறிப்பிட்ட ஒரு வேலை, ரெண்டு வேலை, ரெண்டு பொறுப்பை சுமந்துக்கலாம். அம்புட்டு பொறுப்பை நான் தான் செய்யறேன்னு செய்ய முடியுமா? செய்ய முடியாது. பெரிய ஒரு நாட்டை கட்டி ஆளக்கூடிய சக்தி படைத்த ஒரு சர்வாதிகாரியா இருந்தா கூட அவன் ஒரு இலாக்கா பிரிச்சு, நீ கல்வியை நீ பாத்துக்க, விவசாயத்தை நீ பாத்துக்க, மருத்துவத்தை நீ பாத்துக்க, இதை வந்து நீ பாத்துக்க, அதை வந்து நான் பாத்துக்க, ராணுவத்தை நீ பாத்துக்கன்னு சொல்லிட்டு இலாக்காக்களை பிரிச்சு நான் ஒருத்தனுக்கு முடியாது. பல விஷயங்கள் இருக்கும் பொழுது பலவிதமான அதிகாரங்களை பிரிச்சு கொடுத்தா தான் அது வந்து ஒழுங்காக நடக்கும். ஒரு கடையே வச்சிருக்கிறான், முதலாளியே கல்லாவோட உட்கார்ந்து காசு வாங்கி போட்டுக்கிட்டு, அவனே பட்டணமும் மடிச்சு கொடுத்துக்கிட்டு, அவனே கொள்முதலுக்கும் போய்கிட்டு, அவனே இரண்டாவது செய்ய முடியுமா? முடியாது. அப்ப ஒரு கடையை நிர்வகிக்கிறதா இருந்தா கூட, ஒரே ஒரு பெட்டி கடையா இருந்தா கூட துணைக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படுது. பெரிய கடையா போச்சுன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் அதிகமாக வேண்டி இருக்கு. அப்ப மனுஷன் என்ன செய்யறான்? கடவுளை நம்பின உடனே கடவுளை வந்து தனியா அவன் நம்ப மாட்டேங்கிறான், நமக்கு அப்பாற்பட்டவர் நினைக்க மாட்டேங்கிறான். எப்படி நினைக்கிறான்? சரி, கடவுள் சரிதான், அம்புட்டு அவர் பார்க்க முடியுமா? அப்ப என்ன பண்றது? கடவுள் வந்து நிறைய செக்ஷனை பிரிச்சுதான் ஆகணும், ஒரு கடவுள் இருந்து இந்த உலகம் இயங்க முடியாது அவன் நினைக்கிறான். எப்படி வந்து ஒரு மனுஷன் இருந்துட்டு பெரிய நிறுவனத்தை நடத்த முடியாதோ, ஆயிரக்கணக்கான பேர் உதவி இருந்தா தான் பெரிய நிறுவனங்களை தொழிற்சாலை நடத்த முடியுமோ, அப்ப இது எவ்வளவு பிரம்மாண்டமான உலகம், இதை வந்து இயக்குறதுக்கு வந்து ஒருத்தன் போதுமா? பத்தாது அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் நிறைய கடவுள் உண்டாகுது. கடவுள்ங்கிறவன் நம்மளை விட எல்லா வகையிலையும் தனிச்சவன், எல்லா வகையிலையும் மேம்பட்டவன், அவனுக்கு எதுவுமே லேசானது அப்படின்னு நம்பிவிட்டார்களே ஆனால் ரெண்டு கடவுள் நம்ப மாட்டான், மூணு கடவுள் நம்ப மாட்டான். நீங்க கூட பாருங்களேன், ஒரு சாராரம் எடுத்து பாத்தீங்கன்னா மூணு கடவுளுமாங்க. முக்கியமான பிரதான கடவுள் எத்தனை? மூணு பேரு. அது எதுக்குப்பா மூணு பேரு? காப்பாத்துறதுக்கு ஒரு முக்கியமான இலாக்கா.
இந்த காப்பாத்துற இலாக்காவை தனியா ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கணும். எத்தனையோ விபத்துகள் வரும், புயல் வரும், மழை வரும், வெள்ளம் வரும், அதுல எல்லாம் மக்களுக்கு நோய் வரும், நொடி வரும், இது போர் வரும், இதெல்லாம் மக்களுக்கு இடைஞ்சல் வரும். இந்த காப்பாத்துற வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒருத்தர் தனியா இருக்கிறார், காப்பவர், அவர் தனி. இன்னொருத்தருடைய வேலை என்ன? எல்லாத்தையும் காப்பாத்திட்டே இருந்தா உலகம் தாங்குமா? கொஞ்சத்தை காலி பண்ண வேணும்ல. அப்ப அவர் அழிக்கிறவர். இன்னொருத்தர் என்ன செய்வாரு? அழிக்கிற வேலை, எது எதுக்கு டைம் முடியுதோ டக்கு டக்குன்னு அதை முடிச்சு க்ளோஸ் ஃபைல க்ளோஸ் பண்றதுக்குன்னு அதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். அவர் காக்கிற கடவுள் இவரு, இவர் வந்து அழிக்கிற கடவுள். இன்னொருத்தர் என்ன, காக்கிறது இருக்குது, அழிக்கிறது அழிஞ்சு போச்சுன்னா ஒண்ணுமில்லாம போயிருமே, புதுசா படைச்சுக்கிட்டு இருக்கணுமா, கொஞ்சத்தை சில புது புது வரவுகள் வேணுமே. அவ படைக்கிறவர், அவ படைக்கிறதுக்கு ஒரு கடவுள், காக்கிறதுக்கு ஒரு கடவுள், அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை நீங்க பாக்குறீங்க. பிரதானமா காப்பாத்துறதுக்கு அவர் செக்ஷன் வேலை, அது ஒண்ணுதான். இவருக்கு அழிக்கிறது மட்டும்தான் அவருடைய வேலை, இவருக்கு படைக்கிறது மட்டும்தான் வேலை அப்படின்னு சொன்னா இவங்க எதுக்கு இந்த முடிவுக்கு வந்தா? என்ன, ஒரு பக்கம் ஒரு படைக்கு வர அழிக்கு வர முடியுமா அவருக்கு? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இதான் மனசுல என்ன தோன்றிச்சு? அவரே காக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு, அவரை அழிக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு, அவரை படைக்கிற வேலையும் பார்த்து சரியா வருமா? நிறைவா இருக்குமா? குறை வந்துரும்ல. அப்படி பிரிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா சரியா வரும்ல இப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. இந்த எண்ணத்தினாலதான் மூணு கடவுள் ஆகி போச்சு ஒருத்தனுக்கு. இன்னொருத்தன் பார்த்தான், இதனால ஒரு மூணு கடவுள். இன்னொருத்தன் என்ன தெரியுமா? மூணா போங்கடா, என்ன மூணு? அந்த மூணு பேர் மூணு கடவுள் இருக்கிறாங்கல்ல, அந்த மூணு கடவுளுக்கு பொண்டாட்டி இருக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு பிள்ளைகளா இருக்க மாட்டாங்களா? மாமா மச்சான் இருக்க மாட்டானா? அது மூணு பேரை சார்ந்து அது ஒரு 30-40 வந்துடும். மூணு கடவுளை சார்ந்து அந்த மூணு கடவுளுக்கு மூணு பொண்டாட்டி இருப்பாங்க, அவங்களுக்கு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பிள்ளை இருப்பாங்க, அது ஒரு 15. அந்த மாமா மச்சான் அது இருந்து ஒரு கணக்கு எடுத்தோம்னா அது ஒரு பறக்கத்தா வந்துரும்ல இவன். அப்ப இதனால என்ன செய்யுது? கடவுளுக்கு மகன், கடவுளுக்கு பேரன், கடவுளுக்கு அண்ணன், கடவுளுக்கு தம்பி, கடவுளுக்கு மாமா, கடவுளுக்கு மச்சான், கடவுளுக்கு பொண்ணு கொடுத்தவன், இதெல்லாம் அப்படி சேர்த்தா என்ன பாட்டுக்கு அது ஒரு கணக்கு வழக்கெல்லாம் போயிடுது. கடவுள் இதனால அதிகமாகுது. இது ஒரு பக்கம். இன்னொருத்தன் என்ன பண்றான்? அவன் வந்து தன்னை தனி, அதாவது தனி ஜாதி நினைச்சுக்கிறான், தனி இனம்னு நினைச்சுக்கிட்டு, இப்ப தமிழகத்துல எடுத்துக்கோங்களேன், தமிழனுக்கு தனி கடவுளுங்கிறான். கடவுள்னா என்ன விலங்குன்னு அப்படி சொல்லுவானா? கடவுள்னா மொத்த உலகத்தையும் எவன் படைச்சான் அவன் தான் கடவுள். தமிழன் ஒருத்தனை போய் தனி ஒரு இனமும் இல்ல, தனியா படைக்கப்பட்டதும் கிடையாது. எல்லாம் ஒரு தாய் தந்தையிலிருந்து பல்கி பெருகின ஒரு இனம் தான். இவன் என்ன செஞ்சான்? தமிழன்கிறவனுக்கு Tamil கடவுள், மலையாளிக்கு மலையாள கடவுள், கன்னடக்காரனுக்கு கன்னடத்து கடவுள், இப்படின்னு சொல்லி பிரதேசங்கள் வாரியாக அந்தந்த பிரதேசத்தை கவனிக்கிறது தான். என்ன கடவுள் இவ்வளவு பெருமாண்டமான உலகத்தை கவனிக்க முடியுமா? என்னடா இது மாநிலம் மாவட்டம் ஜில்லான்னு வச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க நிர்வாகம் பண்றீங்க, இப்படித்தான் கடவுளும் பண்ணுவாரு.
இப்படி ஒரே நாடு ஒரே உலகம் அப்படி பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு பார்த்து என்ன பண்றான், எப்படி இந்தியாவுக்கு வந்து ஒரு 33 மாநிலங்கள் முதலமைச்சர் இருக்காங்களோ அதே மாதிரி என்ன செய்யறாரு, 33 கடவுள் இருப்பாரு. அந்த 33 கடவுளும் ஆளுக்கு ஒரு மாநிலத்தை என்ன செய்வாங்க, நிர்வகிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு மட்டுமே மாநில வாரியா மொழி வாரியாக ரூபா நோட்டுல போட்டு அத்தனை கடவுள், அத்தனை மொழிக்கு அத்தனை கடவுளை உண்டாக்கிவிட்டான். அப்புறமா தான் அவன் மொழியால் மட்டும் மனுஷன் பிரிஞ்சு கிடக்கல, சாதிங்கிற பேர்ல பிரிஞ்சு கிடக்கிறான். மொழியினால மட்டுமா பிரிஞ்சிருக்கிறான்? ஒரு மொழி பேசுறவனுக்குள்ள 9 சாதி இருக்குது. அவன் பார்த்தான், அந்த சாதிக்கும் எனக்கும் ஒரு கடவுள், அது என்ன நியாயம்? அவன் யார் நான் யாரு? அந்த சாதிக்கு வேற கடவுள், எங்க சாதிக்கு வேற கடவுள், சாதிக்கு ஒரு கடவுள். அப்ப சாதின்னு மனுஷன் தன்னை பிரித்துக் கொள்ளும் பொழுது ரெண்டும் ஒண்ணு ஆயிரக்கூடாத, அதுதானே பிரிச்சு வச்சிருக்கான். பிரிச்சு வச்சது எதுக்கு? நீ மட்டும் நான் வசதிங்கிறது பிரிச்சு வச்சிருக்கான். ரெண்டு பேரும்.